இதை விட பாத்திரம் தேய்க்கிற வேலை தான் பிடிச்ச வேலையே.
பாத்திரம் இவ்வளோ டிஷ்லாம் செஞ்சு பாப்பாலாம் விட்டுட்டு லாஸ்ட்டாக நீ சாப்பிட உக்காந்துக்கிற போல.
ம் சப்பாத்தி எனக்கு மட்டும்.
ம் ஹலோ my dear மக்களே, ம்
ஹலோ my dear மக்களே, இன்னைக்கு வந்து மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம்.
என்ன பண்ணுறோம் போகிறோன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா?
பார்க்க பார்க்கலாம் வாங்க. வீட்டிலே பழுத்தது வாழைப்பழம்.
ஆர்கானிக்காக தான் சாப்பிடுவீங்க, கடையெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டீங்க எதையும். ம் கடையில் வாங்கி சாப்பிட்றேன் நாங்களாம் பைத்தியக்காரங்க.
கடையில் நான் எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டேன். ம் ம் நான் நீ கடையிலலாம் எதுவுமே சாப்பிடவே இல்லை.
ஏ ம்
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், மீதிலாம் நீ தான் சாப்பிட்டிய.
ஆ நான் சொல்லணும் அதை. நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கறதுக்குள்ள மீதியை காலி பண்ணிட்டேன் நீ, தெரியுமா?
பொய்
அந்த மாதிரி பண்ணிட்டு இன்னைக்கு வந்து கதை ஓட்டுனுக்குற.
இருடா தரேன்.
எதுக்கு அவன்கிட்ட இருந்து பிடுங்கண்ணா? அவன் அழறான் பாரு, அவன்கிட்ட கொடு.
அவன்கிட்ட வந்து சின்னதா கொடுத்தா தானே அவன் சாப்பிட முடியும்.
அவன்கிட்ட இருந்து பிடுங்கிச்சு, குழந்தைகிட்ட இருந்து பிடுங்கி சாப்பிட்ற நீ. நீ சொ இந்த பழனி அங்கெல்லாம் போனேன்னு வச்சுக்க, உட்காந்து சாப்பிட்டு கிடக்குற அந்த மாதிரி சாப்பிட்டுனுக்குற. இப்பயா உங்க நீங்கள் என்ன பண்ணுறப்பா? ஏய் சப்போட்டா பழம் சாப்பிட்ற மாமா?
இல்ல, அதுல சீரக தண்ணி
சீரக தண்ணியா?
காலையிலே வந்து எம்டி ஸ்டொமக்ல சீரக தண்ணி குடிக்கணும்.
ம் குடிச்சா
டீ காஃபிலாம் குடிக்க மாட்டேன் நான்.
இருக்கிறான். இன்னொருத்தர் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. அவங்க அக்கா அவங்க அக்கா
இவனை உள்ள விட்டா எழுப்பி விட்டுருவான்.
உள்ள இப்போ எட்டுமே விட்டோன்னு வச்சுக்க அவங்க அக்காவை எழுப்பி விட்டுருவான்.
அவன் மேலே ஏறி உக்காந்து முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து அவளை எழுப்பி விட்டுருவான் இவன்.
ம் அவனோட அட்டகாசம் தான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இப்போ நீ வச்சு சப்போட்டா சாப்பிட வந்துடுறாரு அப்புறம் எத்தனை போயிட்டு என்ன வந்து ரெடி பண்ணுற?
ரித்திக்கு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு அரைச்சி எடுத்துனா இது வந்து ஆமாம், இது வந்து வெந்தயம் வெந்தயம் சீரகம் மிளகு வறுத்து
ஓகே, உங்களுக்கு காலையில தான் சாப்பாடா? டிஃபன் அது என்னது? ம் அதெல்லாம் போட்டால் சாப்பிடுவானா அவன்? காரம் அது?
வறுத்து அரை காரம் அது மிளகு கம்மியாக தான் போட்டிருக்கு.
ம் உங்களுக்கு காலையில் டிஃபன் இதானே?
ஆமாம், காலையிலன்றதுல இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அவனுக்கு வேறு எதுனா ஊற்றணும்.
உருளைக்கிழங்கு ரித்திக்கு ரித்திக் பாரு, கார் ஓட்டுறதுக்கு காரில் உக்காந்துட்டாரு. அது இது வந்து அவங்க அக்கா காரு.
இல்லை இல்லை, ரித்திக் கார் தான்.
இப்போ வந்து இப்போ ரித்திக்குது, அப்போ அது அவங்க அக்கா. இதுல ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டுறாரு பாரு. ஏன்னா ஒரு சாப்பாடு வந்து காரில் உட்கார வச்சு தான் சாப்பிடுவார்ல, அதனால காரில் உட்கார வச்சு அவர் சாப்பாடு விட்டுறாங்க.
ஆமாம்,
ஐயோ உனக்கு வாந்தி வருது உங்க அம்மா செய்கிற சாப்பாடு நேரத்துக்கே நல்லா இல்லையா? எல்லாம் உனக்கும் அப்படிதான், உங்கள் அம்மா அந்த அளவுக்கு செய்கிறாங்க வாந்தி வர மாதிரி.
தான் எடுக்கிறேன்னு பார்த்தா அதான் என்ன பண்ணுறது.
போடுறப்ப நல்லா சாப்பிட்டுறீங்க, அப்புறம் வாந்தி வருது, பேதி ஆகுதுன்னு. நெக்ஸ்ட்டு வந்து அவனுக்கு ஊட்டிட்டேன்.
வேகம் தம்பிக்கு பண்ணியாச்சு.
கீர்த்தனா வந்து நைட்டே பூரி கேட்டது.
ஆ
சரி பூரி கிழங்கு வந்து கீர்த்தனாக்கு செஞ்சிடலாம்.
ஓகே.
சரி குழந்தை தூங்குது, ஏன் உனக்கு சா பாப்பா சாப்பிட்டு வச்ச மீதி சாடு.
எனக்கு ம் சரிங்க. கீர்த்தனாக்கு இப்படி மட்டும் செஞ்சு வீடியோ போடலாம்.
அதான் சொல்கிறேன் நானும். அது உருளைக்கிழங்கு வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இன்னும் லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிட்டா இன்னும் கட்டி ஆகிடும்.
ஓகே. ம் ம்
அடுத்தது பூரி போட்டுற வேண்டியதான்.
ஓகே. அப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் நமக்கு எல்லாமே.
இன்னும் பத்து. ஆமாம் ஆமாம்,
ஆமாம், பார்க்கவே நல்லா இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட் இருக்குமா?
நான் செய்யறது டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
பார்ப்போம் பார்ப்போம், நல்லா இருக்கணும். Okay, I am waiting.
செய்கிறப்ப பூரிக்கு மாவு
என்ன பால் மாரி விட்டு வச்சிரு, யார் அடி இது ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னு தெரியலையே.
ஒன்று தான் போட்டு தள்ள போகிறான்.
ம் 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 பத்தியா, அத்தை வீட்டுக்கு போனால அங்கே கொடுத்தாங்க தொட்டுக்க.
என்ன காலையிலே கலெக்ஷனா? ம் காலையிலே கலெக்ஷன்.
நான் பூரி சுடுறேன்னு சொன்னேன்னா அப்படின்னா காலிஃப்ளவர் அந்த எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்க.
ம் ஜால் தான்.
அதனால் எனக்கு மட்டும் காலிஃப்ளவர் பிடிக்கும்ல, எனக்கு காலிஃப்ளவர் பிடிக்கும், எனக்கு மட்டும் தான் கொடுத்தாங்க.
உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. எல்லாருக்குமே தான் கொடுத்துருப்பாங்க, உனக்கு மட்டும்.
நீங்கள் தான் உருளைக்கிழங்கு செஞ்சீங்களா? அப்புறம் என்ன எதுக்கு எந்தில் பங்கு வரீங்க?
சரி ஏதோ சாப்பிட்டு போ.
எனக்கு மட்டும்தான். கீர்த்தனா போயிட்டு நாங்கள் போயிட்டு ப்ரெஷ் பண்ணின்னு மூஞ்சி கழுவின்னு வந்துடுறோம்.
பூரி சுட்டுக்க. ம் சரி, நான் பூரி சுட்டு வைக்கவா?
ஓகேவா? போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து சாப்பிட போகிறோம். பூரி பூரி ரெடி பண்ணி வச்சல அம்மாட்ட. தெரியாதா? பூரியா ஆ அப்படி எப்படி சாப்பிடணுமா? ஆக்ஷன் மட்டும்தான் பண்ணுவான்.
பண்ணு சாப்பிடாது,
ஆனால் சாப்பாடு போட்டு கொடுத்தோன்னே பாருங்களேன், ஒன்றுமே சாப்பிட மாட்டார். அவ்வளோ அட்டகாசம் பண்ணுவார். பார்க்க தானே போகிறீங்க.
பல்லே விளக்காது.
ஆ தரேன். நாக்கில் நான் படவே படாது.
இல்லை பேஸ்ட் வச்சு இதனால அவளுக்கு எரியுது போல. அவளுக்கு
சரி இந்தாண்டா ஆடு.
ஸ்டார் மாதிரி கட் பண்ண போகிறேன்.
இன்னும் வந்து ஏதோ மேஜிக் பண்ணுகிறேன். ஸ்டாரா? ஸ்டார் மாதிரியே என்னது அது?
ஸ்டார் மாதிரி இல்லையா?
ஏய் எங்கேயோ போய் இது கட் பண்ணுறது. அது மாதிரி கட் பண்ணாதான் அழகாக வரும். இது ஸ்டார் மாதிரி இல்லையே.
கீர்த்தனா நம்பினா போதும்.
ஸ்டார் பூரி கீர்த்தனாக்காக. கீர்த்தனா வெளில போய் பாரு. கீர்த்தனா பா, ஸ்டார் பூரி வந்துட்டு. கீர்த்தனா எங்க பாரு, ஸ்டார் பூரி பேரு. கீர்த்தனா கிட்ட கூட வந்தா. கீர்த்தனா கிட்ட காமி பாரா.
சுடும் சுடும்
ஏய் கீர்த்தனா சாடு, வெளில போய் சாடு.
போ.
பெட்டில் உட்காந்து கொடு. சாப்பிட்றியா? இப்போ நான் அடுத்தது கீர்த்தனாக்கு முடிஞ்சிச்சு.
இப்போ வந்து கீர்த்தனோட அப்பாக்கு
ம் அதாவது எனக்கு சூப்பராக இருக்குது இந்த பூரி, ஹோட்டல் மாதிரி இருக்குது.
நான் சுட்டா பூரி புஷ்ஷுன்னு வரும்.
கீர்த்தனாக்கு எவ்வளோ பாசம், நாங்கள் தம்பிக்கு ஊட்டி விட்றா போயிட்டு. நான் அக்கா ஊட்டி விட்டாடாடா சித்திக்கே. அக்கா தம்பி பாசம் பார்க்க முடியலப்பா. ம் சாப்பிட்ருவோம்.
அக்கா விட்டு விட்டா சாப்பிட்ருவோம்.
நான் எப்படி இருக்கு?
சூப்பர்,
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கும்டா. காலைல பூரி நீ சொல்லு எப்படி இருக்குன்னு. காலைல மட்டும் எழுந்து காலைங்காட்டி எழுந்து இவ்வளோ டிஷ்ஷு செஞ்சுட்டேன்.
ம்.
வத்தலண்ணா
ஆ.
எழுந்து இவ்வளோ டிஷ்லாம் செஞ்சு பாப்பாலாம் விட்டுவிட்டு லாஸ்ட்டாக நீ சாப்பிட உக்காந்துக்கிற போல.
ம். சப்பாத்தி எனக்கு மட்டும்.
சப்பாத்தியா?
ஆமாம்.
சப்பாத்தி எப்படி வந்தது திடீர்னு? பூரி தானே சொல்கிறேன்னா.
நான் அப்படியே சா ஆ, எனக்கு மட்டும் சப்பாத்தி போட்டுங்க.
ஏன் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
நானே கிருஷ்ணன்.
காலிஃப்ளவரும் சூப்பராக இருக்குது, உருளைக்கிழங்கும் சூப்பராக இருக்குது.
Okay okay.